பட்டியல் சமூக மக்களுக்கு இடஒதுக்கீட்டு முறையிலே மோடி சர்க்காரிலே அனைத்து துறைகளிலும் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க? அதுதாங்க கணக்கு. வாயில பேசுறது அல்ல. 100 பேருக்கு மொத்தமாக வேலை ஒதுக்கப்பட்டால் அதில் வெறும் 4 பேருக்கு மட்டும்தான் பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்குறான். அந்த 4 பேரில் எத்தனை பேர் தேவேந்திர குல சமூகத்திலிருந்து கொண்டு போயிருக்கிறார்கள்? அதை ஒரு பிரதமர் செய்ய முடியாதா? தமிழ்நாட்டிலே தேர்தலில் வெற்றி பெறாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்களா? ஆனா தமிழ்நாட்டிலிருந்து 2 பேர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான பதவியில் அமைச்சரா இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமைச்சரா இருக்கிறாங்க, ஜெய்சங்கர் அமைச்சரா இருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சரா இருக்கிறாங்க, ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய மிக முக்கியமான அதிகாரமாக இருக்கக்கூடிய 4 அமைச்சரவையில் 2 பேர் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த 2 பேரும் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, தேர்தலில் வெற்றி பெறவில்லை, பாராளுமன்ற உறுப்பினராக மாறவில்லை. ஆனால் அவர்களை அமைச்சராக மோடியினால் மாற்ற முடியும் என்றால் அந்த 2 பேரும் பார்ப்பனர்களாக பிராமணர்களாக இருக்கிறார்களே, இரண்டில் ஒருவரை தேவேந்திர வெள்ளாளரிலிருந்து மாற்றிவிட்டு நீங்கள் நரேந்திரா நாங்கள் தேவேந்திரா என்று சொல்லுகின்ற வசனத்தை பேசட்டும். பேசுவாரா? இந்த வாய்ச்சாவடால எவ்வளவு நம்புறது? நிர்மலா சீதாராமன் இங்க தேர்தல் என்றால் வெற்றி பெற முடியாது. ஜெய்சங்கர் யார் என்று யாருக்கும் தெரியாது. அங்கே இருந்தெல்லாம் அமைச்சரை கொண்டு வர முடியும் என்றால், பூணூல் ஓட்ட இடத்திலிருந்தெல்லாம் அமைச்சர் வர முடியும் என்றால், இந்த நிலத்தை பண்படுத்திய தேவேந்திர வேளாள மக்களிடமிருந்து ஏன் அமைச்சர் வர முடியாது? ஏன் முடியாது? இந்த மண்ணுக்கு, இந்த மக்களின் விடுதலைக்கு குரல் கொடுத்து உயிர் கொடுத்து இன்று வரை களத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்களிடமிருந்து ஒரு அமைச்சரை கூட உருவாக்க முடியாத பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வேறறுக்கப்பட வேண்டுமா இல்லையா? அதான் கேட்கிறேன். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட அரசியலுக்கு தேவேந்திர வேளாள மக்கள் தேவை, இந்த இளைஞர்கள் தேவை. எந்த அடிப்படையில நான் கேட்கிறேன்? இந்த மக்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவாக வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டும், அந்த கட்சியின் உறுப்பினராக இருக்க வேண்டும், இவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. சரி, அமைச்சரவை பதவி கொடு, மத்திய அமைச்சரவை பதவி கொடு, செக்ரட்டரிஸ்ல பதவி கொடு, ஐஐடியில பேராசிரியர் பதவி கொடு, ஒன்றிய அரசினுடைய பல்கலைக்கழகங்களில் பதவி கொடு, இன்கம் டாக்ஸ்ல கொடு, ரயில்வேல கொடு, கஸ்டம் டாக்ஸ்ல கொடு, இதெல்லாம் கொடுக்கலாம்ல. ஏன் முடியவில்லை? எல்லா இடத்திலையும் வட இந்தியாக்காரனை மட்டுமே வச்சிட்டு இருக்கிறாங்களே, எல்லா இடத்திலும் உயர்ந்த ஜாதிக்காரன் மட்டுமே உட்கார்ந்துட்டு இருக்கிறானே. அது மோடி அரசு அதை மட்டும் தேர்ந்தெடுத்து அங்க செய்கிறது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பதவிக்கு அவர்கள், இங்கே வீதியிலே இறங்கி அரசியல் செய்வதற்கு நாம் வேண்டும், வாக்காளர்களாக மட்டுமே நாம் வேண்டும், நமது ஓட்டு மட்டும் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மாநிலத்திற்குள்ளாக அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற அரசியல் வழியை எஸ் ஆர் பாண்டியன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிஜேபி யாருடைய கட்சி? எந்த நாட்டுக்காரன் கட்சி? வடநாட்டான் கட்சி. அதற்கு தமிழன் தலைவனா இருக்க முடியுமா? தமிழன் ஆரம்பித்த கட்சியா? தமிழ்நாட்டு நலனுக்காக அந்த கட்சி என்னைக்காவது போராடி இருக்கிறதா? தமிழ் மொழிக்காக என்றைக்காவது பேசி இருக்கிறதா? தமிழர்கள் உரிமைக்கு குரல் கொடுத்திருக்கிறதா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே கொடி ஊன வேண்டும் என்று விரும்புகிறான். அவன் அரசியலை நாம் காவடி எடுத்து தூக்கி கொண்டு வீதி வீதியாக செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றான். அப்படிப்பட்ட அரசியலுக்குள் தேவேந்திர வேளாள இளைஞர்களை தள்ளுகின்ற அரசியல் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம், மாபெரும் துரோகம். நீங்க டெல்லிக்கார கட்சியில சேர்ந்து என்ன பதவியை வாங்கிவிட முடியும்? என்ன பதவியை கொடுத்திருக்கிறார்கள்? 10 ஆண்டுகள் ஆகிறது. மோடி ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டு ஆகுது. 10 ஆண்டாக செய்ய முடியாத ஒன்றை இனிமேல் எப்படி செய்வாங்க நான் கேட்க விரும்புகின்றேன். மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களோ, மரியாதைக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து ஒரு அரசியல் செய்ய வேண்டும், அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். 10 ஆண்டுகளில் ஏன் எதுவும் நடக்கவில்லை? அந்த கேள்வியை நீங்கள் எழுப்ப வேண்டும். நீங்கள் பட்டியல் சமூகத்தில் இருப்பதா இல்லையா எல்லாம் பேசுறாங்க, எல்லாத்தையும் பரப்புறாங்க. ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்க வேண்டுமா இல்லையா, அந்த பட்டியல் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் வேண்டுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா என்று முடிவு செய்வது மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசாங்கம். அதை செய்ய வேண்டியது பாரதிய ஜனதா கட்சி. அது செய்ய வேண்டிய இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை மோடி அரசுக்கு தான் இருக்கிறது. அவ்வளவு பெரும்பான்மை வைத்துக் கொண்டு இது தேவேந்திர வேளாள மக்களுக்கு இதுவரை எதுவும் செய்யாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இனிமேலும் நம் மண்ணில் பறக்கக்கூடாது என்கின்ற உறுதிமொழியை எடுத்தாகணும். அந்த உறுதிமொழி இருந்தால் மட்டும்தான் டெல்லிக்காரனுக்கு நம்ம என்ன கேட்கிறோம்னு புரியும். அவனுக்கு எந்த அரசியல் புரியுமோ அந்த அரசியலை நாம் செய்து காட்ட வேண்டும். அந்த அரசியலுக்குள் தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தோழர் குழந்தை அரசன் அவர்கள் சொன்னதை போல ஒரு காலமும் அவரை நாங்கள் கைவிட மாட்டோம். இந்த அரசியலை வழிகாட்டி இந்த அரசியலுக்குள் நீங்கள் வர வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்த தோழர் கே எம் ஷெரீப் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்குள் முற்போக்கு அரசியல் களத்திலே இயங்குகின்ற எல்லாரும் தோழர் எஸ் ஆர் பாண்டியனோடு இருக்கின்றோம், எல்லாரும் அவரோடு இருக்கின்றோம். இங்க தேவேந்திர வேளாள மக்கள் தனித்து இல்லை, உங்களோடு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் இருக்கிறது, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இருக்கிறது. தோழர் எஸ் ஆர் பாண்டியன் அந்த அரசியலுக்கு தான் உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் முற்போக்கு அரசியலை பேசுகின்றோம். என்ன வேலை வாய்ப்பு, என்ன கல்வி வாய்ப்பு, என்ன பொருளாதார வாய்ப்பு, இதைத்தான் நாங்கள் கேள்வியா கேட்கிறோம். இந்த அரசியலை தான் திராவிடர் இயக்க அரசியல் பேசுகிறது, இதைத்தான் தந்தை பெரியார் பேசுகிறார், இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி என்ன பேசுகிறது?
என்ன பேசுகிறது? சிங்கத்துக்கு அக்பர் பேர் இருக்குது, பெண் சிங்கத்துக்கு சீதை பேர் இருக்குது. பெண் சிங்கமும் ஆண் சிங்கமும் ஒரே கூண்டில் எப்படி அடைக்க முடியும்னு கேட்கறது அவன் அரசியலாக இருக்கிறது. கேட்டா ஆண் சிங்கத்துக்கு முஸ்லீம் பேர் இருக்கிறது, பெண் சிங்கத்துக்கு சீதையின் பெயர் இருக்கு, ரெண்டு சிங்கத்தை எப்படி ஒரே கூண்டில் அடைக்க முடியும் என்று கேட்கிறார்கள். அங்க சீதையை மீட்டெடுப்பதற்காக அந்த கூண்டுக்குள்ளே அனுமாராக அண்ணாமலை அனுப்பி நீங்க தீர்த்துக்கோங்க. எங்களுக்கு வேற வேலை இருக்குது, தமிழ் மக்களுக்கு வேற வேலை இருக்கிறது. நாம் பொருளாதாரத்தில் வளர வேண்டும், நம் பிள்ளைகள் உயர உயர செல்ல வேண்டும், கல்வியில உயர்ந்து நிற்க வேண்டும், உலகத்தினுடைய சிறந்த பல்கலைக்கழகங்களில் நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும், உலகத்தில் அதிகாரமிக்க இடங்களில் நம் பிள்ளைகள் செல்ல வேண்டும். நம் குழந்தைகளுக்காகத்தான் இந்த அரசியல் நிற்கின்றோம். அவர்கள் எதிர்காலம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் முற்போக்கு அரசியல், பெரியார் அரசியல், அம்பேத்கர் அரசியல், இந்த அரசியலுக்கு சொந்தமான இந்த வழியிலே SR Pandian அவர்கள் உங்களை அழைத்துச் செல்கிறார். அவருக்கு எனது வாழ்த்துக்களையும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவேந்திரகுல வேளாளர் அரசு எழுச்சி மாநாட்டிற்கு அடுத்து சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் வன்னியரசு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய இளையசேகரன் SR Pandian அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பின்னால் நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர், நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கவிஞர் கனிமொழி அவர்களே, நமக்கு முன்னால் உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற.